Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம வந்து கையில் வச்சுருக்கணும், அதை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும், எவ்வளோ நாள் மெயின்டைன் பண்ணணும், யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த டாக்குமெண்ட்ஸை வந்து நம்ம ஷோ பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸுமே வந்து உங்களோட இன்பாக்ஸுக்கு வரும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கணும், நீங்கள் வந்து பிஸ்னஸ் எந்த மாதிரி டைப் ஆஃப் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, ஒரு ஃபிக்ஸடான பிளேஸை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா, இல்லை வந்து ஒரு ரோட் சைடில், இல்லை வந்து ஒரு தள்ளுவண்டி கடையில், இந்த மாதிரியான பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா அப்படின்றத பொறுத்து டாக்குமெண்ட்ஸ்லாம் வேரி ஆகும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபிக்ஸடாக நீங்கள் வந்து ஒரு கடையில் வந்து ஷாப்பில் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும். கடை வந்து ஒன்று ரெண்டலாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஓன் பில்டிங்காக இருக்கலாம். ஓன் பில்டிங் வச்சுருக்கிறவங்களுக்கு தெரியும், அதுக்கு வந்து வீட்டு வரி, தண்ணி வரி, இந்த மாதிரியான நிறையா பேசிக் ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது. ஓகேங்களா? இன்கேஸ் நம்ம வந்து ரெண்டல் போகிறோம் அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ரெண்டல் இருக்கும். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா வாடகை கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம ரெண்டல் போகிறோம் அப்படின்னா இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸ் தவிர்த்து நம்மக்கிட்ட வேறு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த கடைக்கான லைசன்ஸ் இருக்கணும். ஓகேங்களா? லைசன்ஸ் இருந்ததுன்னா நம்ம இந்த கடை இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றதுக்கான ஒரு அங்கீகார குறியீடு தான் அந்த லைசன்ஸு. இதை எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, இந்த department municipal administration and water supply department எந்த ஏரியாவில் லொக்கேட்டாக இருக்குமோ அந்த ஏரியாவில் கண்டிப்பாக வந்து முனிசிபல் டிபார்ட்மெண்ட் இருக்கும். நீங்கள் போயிட்டு அங்கே இந்த மாதிரி நான் வந்து ஒரு ஷாப் ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு லைசன்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்ன அப்படின்றத சொல்லுவாங்க. நீங்கள் போய்ட்டு அங்கே ஃபஸ்ட்டு ஃபார்ம் எல்லாம் எழுதி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அங்கேருந்து சூப்பர்வைசர் மாதிரி ரெண்டு பேர் வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க, இந்த ஷாப்பு இங்கே இருக்கா, இந்த மாதிரியான பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க அப்படின்றத வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? Municipal administration and water supply department அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் இருக்கும். இதில் என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கடை லைசன்ஸ் நம்பர் இருக்குது. நெக்ஸ்ட்டு எந்த டேட்டில் அந்த லைசன்ஸ் வந்து புதுப்பிச்சிருக்காங்க அப்படின்றதுக்கான டீட்டெயில், யார் பேரில் இருக்குது, என்ன அட்ரஸில் இருக்குது, அதுக்கப்புறமேட்டு இந்த ஷாப்போட பர்பஸ் என்ன, என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் விற்கிறாங்க அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த லைசன்ஸோட பீரியட், இந்த லைசன்ஸ் வந்து இந்த டூரேஷன்லேருந்து இந்த டூரேஷன் வரைக்கும் தான் வந்து செல்லுபடியாகும் அப்படின்ற மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எவ்ரி இயர் வந்து இந்த லைசன்ஸ் வந்து ரினியூவல் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இதை ஆன்லைனில் வந்து ரினியூவல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸும் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து ஆன்லைனில் இல்லை, பட் இதுக்கப்புறமேட்டு ஆன்லைனில் கொண்டு வரதை பேசிகிட்டு இருக்காங்க.
நம்ம வந்து ஆன்லைனில் ரெனியூவல் பண்ணுறதா இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கான காஸ்ட் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஐநூறுரூபா இதுக்கு வந்து சார்ஜ் வந்து இந்த டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுவாங்க. இதுதான் வந்து ப்ரைமரியான வந்து ஒரு இன்ஃபர்மேஷன். ஒரு நீங்கள் ஒரு கடை ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட்டு லைசன்ஸ் டாக்குமெண்ட் இது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நீங்கள் பண்ண போகிற பிஸ்னஸ் வந்து என்ன மாதிரியான பிஸ்னஸ், நீங்கள் வந்து ஃபுட் டைப்பாக பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களா, இல்லை வந்து சர்வீஸ் டைப்பாக பண்ண போகிறீங்களா, இல்லை வந்து ஏதாவது டூல்ஸு இந்த மாதிரி மெக்கானிக்கல் ஐட்டமாக விற்க போகிறீங்களா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வாங்கணும். இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு பேக் பண்ண ஃபுட் ஐட்டம் விற்கிறீங்க அப்படின்னா கன்ஃபார்ம்டாக நீங்கள் வந்து F S S A I Food Safety and Standards Authority of India registration certificate நீங்கள் வாங்கணும். இது எங்கே வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கலெக்டரேட் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அந்த கலெக்டரேட் ஆஃபீஸில் ஃபுட் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியாக ஒரு செக்ஷன் வச்சுருப்பாங்க. நீங்கள் அங்கே போயிட்டு இந்த மாதிரி நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், ஃபுட் டிபார்ட்மெண்ட் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு வந்து சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுட் டிபார்ட்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து கொடுப்பாங்க. அது எப்படின்னா, அவங்க வந்து அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் வந்து உங்கள் கடையில் செக் பண்ணி ப்ராடக்ட் எல்லாமே கரெக்டாக இருக்கா, கரெக்டாக பேக்கிங் பண்ணியிருக்கீங்களா, அந்த பேக் பண்ண ப்ராடக்டில் வந்து எப்போ மேனுஃபேக்சர் பண்ணது, எப்போ எக்ஸ்பயர் ஆகுது, அதுக்கான கடையோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அதில் இருக்கணும், அந்த பேக்கெட்டோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அதில் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான வந்து ஒரு ஃபுட் சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இதை நீங்கள் வந்து கடையோட ஃப்ரண்ட்டில் நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த ஃபுட் சர்டிஃபிகேட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கடையோட அட்ரஸ் இருக்குது, அப்புறம் ஓனர் ஆஃப் the shop யார் அப்படின்றதுக்கான பிஸ்னஸ் இருக்குது. ஓகேங்களா? அந்த டிஸ் டீட்டெயில்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு இந்த டாக்குமெண்ட்ஸ் வாங்குறதுக்கு நீங்கள் வந்து உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு அந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த சர்டிஃபிகேட் வந்து ஒன் இயர் நம்ம வாங்குற மாதிரி வாங்கிக்கலாம், இல்லை அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ்க்காக நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? பட் ஆனால் இன்ஸ்பெக்ஷன் வரும்போது உங்கள் கடையில் வந்து சம்திங் சாம்பிள்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு ப்ராடக்ட் சரியாக இருந்துச்சு அப்படின்னா எந்த இஷ்யூமே இருக்காது. பட் ஆனால் ப்ராடக்ட்டில் ஏதாவது ஃபேக்காக இருக்குது, இல்லை வந்து இது டூப்ளிகேட் ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போது இந்த ரெண்டு சர்டிஃபிகேட் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் வந்து முனிசிபல்லேருந்து லைசன்ஸ் வாங்கணும். செகண்ட் ஒன் வந்து பேஸ்டாக நம்ம ப்ராடக்ட் என்ன சேல் பண்ணுறோமோ அதை பொறுத்து நம்ம வந்து சர்டிஃபிகேட் வாங்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா டின் நம்பர். நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு டெஃபினட்டாக வந்து டின் நம்பர் இருக்கணும். ஓகேங்களா? டேக்ஸ் பேயர் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர். ஓகேங்களா? நீங்கள் வந்து அதை வந்து கன்ஃபார்ம்டாக வாங்கணும். டின் நம்பர். இப்போ தான் பார்த்திங்க அப்படின்னா ஜிஎஸ்டி, அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஒன்று டேக் இது டின் நம்பர் வச்சுருக்கணும். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணணும். ஜிஎஸ்டின்றது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாக பிரித்து இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸ்டேட் ஜிஎஸ்டி, இன்னொன்று வந்து சென்ட்ரல் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு.
இது இல்லாமல் இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வேட் இருந்தது. That is value added டேக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இருந்துச்சு, மொத்தமாக காமனாக இருந்துச்சு. இப்போ அதை தான் வந்து ஜிஎஸ்டியை மாற்றி ஸ்டேட்டுக்கு எவ்வளோ சென்ட்ரலுக்கு எவ்வளோ அப்படின்ற மாதிரியான பிரித்து ஸ்ப்ளிட்டப்பில் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் வந்து நீங்கள் ஒரு ரொம்ப அதிகமான பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டின் நம்பர் வாங்கி வைக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டுத்துக்கும் காமனாக நீங்கள் வச்சுருக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து பேன் நம்பர். ஓகேங்களா? இந்த பேன் கார்டு வாங்கினா தான் நீங்கள் வந்து இந்த ரெண்டுமே வாங்க முடியும். அதாவது TIN number and G S T file பண்ண முடியும். ஸோ இந்த பேனு, ஜிஎஸ்டி, டின் இந்த மூணுமே பார்த்திங்க அப்படின்னா மோரர்லெஸ் வந்து ஒரு கம்பைண்டாக தான் இருக்கும். நீங்கள் தனியாக எதுவுமே வாங்க முடியாது. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பேன் கார்டு வாங்கியிருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஒரு கடை ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா உங்களோட பிஸ்னஸ்க்கான டோட்டல் இன்ஃபர்மேஷனுமே பார்த்திங்க அப்படின்னா இந்த அஞ்சு டாக்குமெண்ட்குள்ளே வந்துடும். அதனால் இந்த அஞ்சு டாக்குமெண்ட்டை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் எந்த விதமான பிஸ்னஸுமே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது அப்படின்றது என்னோடய சஜஷன். இந்த வீடியோ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஆல்ரெடி இதை பற்றின டீட்டெயிலாம் தெரிஞ்சிருக்கலாம். ஸோ யாருக்கு இந்த வீடியோ வந்து இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நம்புறீங்களோ அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களோட இன்பாக்ஸ் வரும். Thank you, bye.